வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களின் இறக்குமதி நிறுத்தப்படும் கைத்தொழில் அமைச்சர் அறிவிப்பு. நான்கு மாவட்டங்களுக்கு பதினாறு பேரிடர் மீட்புக் குழுக்கள் நியமனம். சமையல் எரிவாயு தட்டுப்பாட்டிற்கு விரைவில் தீர்வு லாப் சமையல் எரிவாயு நிறுவனம் அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட விபரீதம், மரக்கறிகளுக்கு தட்டுப்பாடு, மக்கள் அசௌகரியம். சீரற்ற காலநிலையால் தொற்று நோய் பரவும் அபாயம், சுகாதாரத்துறை எச்சரிக்கை. இனி எந்த நினைவேந்தலுக்கும் அனுர அரசு அனுமதிக்க கூடாது, கொக்கரிக்கின்றார் விமல் வீரவங்ச. மாகாண சபை தேர்தலுக்கு பொதுஜன பெரமுன தயார், மஹிந்த அணி சவால். மோசமான காலநிலையால் தற்காலிகமாக மூடப்பட்ட விமான நிலையம். ஆற்றில் கவிழ்ந்த படகு, இருபத்தேழு சடலங்கள் மீட்பு, நூறு பேர் மாயம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எமக்கு ஆதரவை வழங்கும் முகமாகவும் எமது செய்திகளை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களும் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
கட்டுப்பெத்த பிரதேசத்தில் அமைந்துள்ள கைத்தொழில் அபிவிருத்தி சபைக்கு கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது அவர் இவ்வாறு கூறினார். இதுவரை காலமும் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைவாக கைத்தொழில் துறை செயல்பட்டது. ஆனால் நாட்டின் முழு கைத்தொழில் துறையும் கட்டியெழுப்பி உற்பத்தி பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு புதிய அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. கைத்தொழில் அமைச்சகத்தின் கீழ் முப்பத்து மூன்று நிறுவனங்களும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சின் கீழ் மேலும் பதினேழு நிறுவனங்களும் உள்ளன. ஆனால் பெரும்பாலான தொழில் வலயங்கள் அரசியல் காரணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டன. இந்த தொழில் வலயங்கள் தேசிய திட்டத்தில் செயல்படாமல் அரசியல் திட்டத்துக்காக செயல்பட்டன. தற்போதைய அரசாங்கம் தேசிய தொழில் திட்டத்தின்படி தொழில் வலயங்கள் உட்பட நாட்டின் ஏனைய தொழில்களை கட்டியெழுப்புவதற்கு செயற்பட்டு வருகின்றது. இந்த தேசிய திட்டத்தின் கீழ் தேசிய உற்பத்தியை அதிகரிக்கவும் அதன் மூலம் நாட்டின் ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களையும் உற்பத்தி செய்து அத்தியாவசிய பொருட்களை மட்டும் இறக்குமதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் நிலவும் லாப் எரிவாயு தட்டுப்பாடு விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து முதல் தடவையாக கப்பலிலிருந்து கப்பலுக்கு திரவப் பொருட்களை பரிமாற்றும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் கப்பலுக்கு திரவ வாயு பரிமாற்றம் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. இதன்படி லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்திற்கு மூவாயிரத்து நூற்று எழுபது மெட்ரிக் டன் திரவ எரிவாயு அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் விரைவில் நாட்டில் லாப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு நிவர்த்தி செய்யப்படும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வைரஸ் காய்ச்சல் உள்ளிட்ட தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
உணவு மற்றும் பானங்களை கொள்வனவு செய்கின்ற போது மற்றும் உட்கொள்கின்ற போது பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளர் நாயகன் டாக்டர் ஜி விஜயசூரிய பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக ஆலோசகர் லகிரு கொடித்துவக்கு டெங்கு பரவுவதை தடுக்க நுழம்பு பெறுகின்ற இடங்களை அகற்றுமாறு பிரதேசவாசிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தில் இதுவரையில் நாற்பத்தையாயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் பத்தொன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தேழு பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் டெங்கு காய்ச்சலால் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு பெறப்படும் மரக்கறிகளின் அளவு அறுபது வீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக பொருளாதார மத்திய நிலைய வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக மரக்கறிகளை கொள்வனவு செய்ய வருகின்ற வியாபாரிகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு குறைவடைந்துள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. பலத்த மழையுடன் கூடிய வானிலை காரணமாக குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தில் தரமான மரக்கறிகள் விற்பனை செய்யப்படாமையினாலேயே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக குறித்த சங்கத்தின் செயலாளர் ஜி ஜி விஜயானந்த தெரிவித்தார். அதன்படி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் வெளி மாகாணங்களிலிருந்து வருகின்ற மரக்கறிகள் மற்றும் கிராமப்புறங்களிலிருந்து வருகின்ற மரக்கறிகளின் அளவு வெகுவாக குறைவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மழை காரணமாக மரக்கறி விளைச்சல்கள் சேதமடைந்துள்ளதால் இந்த நிலை உருவாகியுள்ளதாக தெரிவித்த அவர், தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் கரட் மற்றும் லீக்ஸ் கிலோ ஒன்றின் தொகை நூறு ரூபா முதல் நூற்று நாற்பது ரூபா வரையில் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் மாதம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளதால் தேர்தலை வெற்றியுடன் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாகாண சபை பிரதிநிதிகள் குழு ஒன்று கூடியதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகல காரியவசம் தெரிவித்தார். எதிர்வரும் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்த சில வேட்பாளர்களுக்குள் தற்போது உயிரிழந்தவர்கள், வெளிநாடு சென்றுள்ளவர்கள் மற்றும் கட்சியை விட்டு விலகியிருப்பதால் அதற்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் இனிமேல் தமிழ் மக்களின் எந்தவொரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது எனவும் எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கு எதிராக தெற்கில் நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவதற்கும் தயார் எனவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தான் தமிழர்கள் செறிந்து வாழ்கின்றார்கள். அங்கு அவர்கள் கட்டுப்பாடு இல்லாமல் சட்டங்களுக்கு மதிப்பளிக்காமல் தாம் நினைத்த மாதிரி வாழ்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூறுகின்றார்கள். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கடும் மழை வெள்ள அனர்த்தங்களுக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழர்கள் மாவீரர் நாள் நிகழ்வில் பங்கேற்றுள்ளார்கள். இது தெற்கில் வாழுகின்ற சிங்கள மக்களை கொதிப்படைய செய்கின்ற நடவடிக்கையாகும். தமிழ் மக்களின் பார்வையில் மாவீரர்கள் யார்? அவர்கள் இலங்கை இராணுவத்திற்கு எதிராக ஆயுதமேந்தி போராடி மரணித்த விடுதலை புலிகளாவார். நாட்டை அழித்த சிங்கள மக்களை கொடுமைப்படுத்திய அந்த பயங்கரவாதிகளை எப்படி நினைவேந்தலாம்? நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதியில்லை. எனவே மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அனுர அரசு ஏன் அனுமதி வழங்கியது? தமிழ் டயஸ்போராக்களுக்கு பயந்து அனுர அரசு செயற்படுகின்றதா? வடக்கு கிழக்கில் இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. எமது இந்த கோரிக்கையை அனுர அரசு புறக்கணித்தால் அதற்கு எதிராக தெற்கில் நாம் மக்களை அணிதிரட்டி போராடுவோம். வடக்கு கிழக்கு நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அனுமதி வழங்குவதுதான் நல்லிணக்கம் அல்ல என்பதை அனுர அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சிக்கு திரும்ப வேண்டும் என முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கட்சி பிளவுபட்டிருந்தால் தோல்விகள் தான் குவியும், நாம் இணைந்தால் தான் வெற்றியை நோக்கி நகர முடியும் என்றும், எனவே எதிர்காலத்தில் நாம் அனைவரும் இணைந்து ஐக்கிய தேசிய கட்சியாக பயணிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வெளியேறிய எனது தந்தை காமினி திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு திரும்பினார். பிரதி தலைவராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். அதே போன்றதொரு நடவடிக்கையை சஜித் முன்னெடுக்க வேண்டும். அவர் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வர வேண்டும். கட்சியின் எதிர்கால வேலை திட்டம் தொடர்பில் கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடி முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்றும் அந்த கட்சியின் மகளிர் அணி தேசிய அமைப்பாளர் கிருணிகா பிரேமச்சந்திர வலியுறுத்தியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமைத்துவத்தை ஏற்ற பின்னர் ஜேவிபி தோல்வி கண்டது. எனினும் பாரிய மாற்றங்களை அனுர ஏற்படுத்தினார். ஜேவிபி தேசிய மக்கள் சக்தியாக மாறியது. தனது நடை உடையென்று எல்லா விதத்திலும் அனுர மாறினார். ஜேவிபியின் கொள்கைகளும் தகர்க்கப்பட்டன. இறுதியில் இன்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளார்கள். ஜேவிபியாகவே இருந்திருந்தால் அவர்களால் இன்று ஆட்சியை பிடித்திருக்க முடியாது. அதிகாரத்தை பெறுவதுதான் அரசியல்வாதிகளின் இலக்காக இருக்க வேண்டும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
அடுத்து சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்தங்கள் தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். நாடளாவிய ரீதியில் பெய்து வரும் கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக நான்கு மாவட்டங்களுக்கு பதினாறு பேரிடர் மீட்புக் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
அம்பாறை, புத்தளம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்குவதற்காக இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இதேவேளை வடபிராந்தியத்தில் உள்ள பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள உயர்தர பரீட்சைக்கான வினாத்தாள்களை மீண்டும் கொண்டு வருவதற்கு பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது.
பெங்கால் புயல் காரணமாக ஏற்பட்ட மோசமான காலநிலையினை அடுத்து இந்தியாவின் சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் ஓடுபாதை முழுவதிலும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் விமானத்தை இயக்குவதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ள காரணமாக சென்னை விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வங்காள விரிகுடாவில் உருவான பெங்கல் புயல் இன்று மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கவுள்ளது. இதன் காரணமாக நள்ளிரவு முதல் சென்னையில் கனமழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை காரணமாக கிண்ணியா பிரதேச செயலக பகுதியில் உள்ள பல ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதால் பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
சூரங்கல், வன்னியார்மடு, சிவத்த பாலத்தடி உள்ளிட்ட சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வயல் நிலங்களை இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளது. கடன்பட்டு பிள்ளைகளின் நகைகளை அடகு வைத்து செய்த நெற்பயிர் செய்கை இம்முறை கனமழையால் நீரில் மூழ்கி அழிந்துள்ளதால் நஷ்டமடைந்துள்ளோம். அரசாங்கம் எங்களுக்கு நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாங்கள் ஒரு மூணு கால வருஷமாக இந்த விவசாயிலே செய்து கொண்டிருக்கிறோம். விவசாயி செய்து கொண்டிருக்கும் நிலைமையிலே இது இந்த முறை எங்களுக்கு அதிக மூணு நாள் மழையினாலே அதிகமாக எங்களோட விவசாயிகள் மிச்சம் பாதிக்கப்பட்டு வைத்திருக்கிறோம். மூணு நாள் மழை இந்த வெள்ளம் மூடிக்கொண்டிருக்கு. இதுக்கு எங்களுக்கு இதை அரசாங்கம் எடுத்து இதுக்கு எங்களுக்கு என்னென்றாலும் ஒரு வாழ்வாதாரமாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு மிச்ச நிதானமான ஒரு முடிவொன்று எடுத்து எங்களுக்கு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பயிற்சி நெல் செய்வை எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் இருபத்தி நாலு அஞ்சு நாளைய பயிர்கள் எல்லாம் கரைஞ்சி எல்லாம் இதாக போயிட்டு இந்த இதால் நாங்கள் இந்த இதுவான நஷ்டம் பட்டிருக்கிறோம். இதுக்கு எங்களுக்கான ஒரு உதவி ஒன்று அரசாங்கத்தால் செய்து தந்தால் முடிஞ்சால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இதுக்கும் இந்த பயிர்களை வந்து பாருங்க, எல்லாம் அழிஞ்சு நாசமாக போய் கிடக்குது எல்லாம்.
இப்படி சொல்லுங்க, இதை நம்பி தான் நாங்கள் அப்படி சொ- வா- என்ன வா- வா-
இதை இதை நம்பித்தான் இதை நம்பித்தான் நாங்கள் பிள்ளைகள் எங்களை பள்ளி படிப்பு எல்லாமே செலவச்சு நகைகள் நட்டு எல்லாமே ஈடு வச்சு அடகு வச்சு எல்லாம் இது செய்து கட்டி கடைசியில் இனி எங்களுக்கு அடுத்த செய்வைக்கு எங்களுக்கு எந்த விதமான முதலுமே இல்லை. இனி அரசாங்கத்தால் உதவி செய்தால் தான் நாங்கள் இதை அடுத்த முறைக்கு அது விவசாயம் கொண்டு செய்கிறதுக்கு எங்களுக்கு பூர்த்தியாகும்.
இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் நாற்பத்தி மூவாயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஒரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் கலாநிதி M A C M Riyas தெரிவித்துள்ளார்.
நமது அம்பாறை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஏற்பட்ட கடும் மழை வீழ்ச்சி காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் மொத்தமாக நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதினாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு நபர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் அம்பாறை மாவட்டத்திலே மொத்தமாக எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அம்பாறை மாவட்டத்தில் மொத்தமாக முப்பத்தி எட்டு இடைத்தங்கல் முகாம்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது சேஃப்டி சென்டர்னு சொல்லி அதிலே மொத்தமாக ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு நபர்கள் இதில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான தங்குமிட வசதிகள் உட்பட அவர்களுக்கான உணவு வகைகளை வழங்குவதற்கான சகல உத்தரவுகளும் எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்கள் ஊடாக சகல பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு அம்பாறை மாவட்டத்தில் மொத்தமாக எழுபது வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற அதே நேரம் பகுதி அளவிலே ஐநூற்றி முப்பத்தைந்து வீடுகள் இதிலே பகுதி அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இருபத்தி ஏழு வியாபார நிலையங்கள் சிறு கைத்தொழில் துறையில் ஈடுபடுகின்ற அந்த வியாபார ஸ்தலங்களும் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் உறவினர்களை வீடுகளிலே தங்கியிருக்கிற இருபது பிரதேச செயலகத்திலிருந்தும் பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தையாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ந ஐந்து நபர்கள் அவர்கள் உறவினர்கள் வீடுகளிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் மிக அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வெள்ளம் வந்ததுக்கு பிற்பாடு சுகாதார ரீதியான சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம். குறிப்பாக குழந்தைகள் அந்த வெள்ள நீர்களிலே குளிப்பது, விளையாடுவது போன்றவற்றை பெற்றோர் பிள்ளைகளை தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் பணிகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது.
மட்டக்களப்பு மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சத்துருக்கொண்டான் மக்களுக்கு ஒரு தொகுதி உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான ஜஸ்டின் முரளிதரன் தலைமையில் குறித்த உலருணவு பொதிகள் சத்துருக்கொண்டான் புளியடிமுனை அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் இடைத்தங்கல் முகாமில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிவாரணப் பொதிகள் கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களினால் மட்டக்களப்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் தொடர்பாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் சந்துரு தெரிவிக்கையில்,
ஓகே, நாங்க இப்ப பார்த்தா இன்னொரு பகுதியில நம்ம தலைமன் மன்னார் தலைமன்னார் சேர்ந்த ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு இடத்துல நிக்கிறோம். ரிசார்ட் சிட்டின்னு சொல்லி ஒரு இடத்துல நிக்கிறோம். அந்த இடத்துல மழை பெஞ்சு இப்போ ஒரு கிழமையா மழை பெஞ்சு அந்த மழை தேக்கம் வெளில வெள்ள வெள்ளம் வந்ததால இப்ப அவ்வளவு இடமும் ஃபுல்லாவே மூழ்கி கிடக்கு. இப்ப அந்தந்த வீட்டாக்கள் வந்து இல்ல, எல்லாருமே அவங்கவுங்க கோயில் இல்லத்துக்கு போய் இருக்கிறாங்க. இப்ப நாங்க இப்ப அந்த இடத்துக்கு தான் போக போறோம்.
என்னன்னு சொன்னால் நாங்கள் ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன் அம்மல் நகர் தலைமன்னார் ஸ்டேஷன் அந்த இடத்துல இருந்து நாங்கள் அழைக்கிறோம். உங்களுக்கு பார்த்தால விலங்கும் இந்த வீடுகளுக்குள்ளே போகவே இல்லை, அது முழங்கால அளவுக்கு தண்ணி இருக்குது. கட்டாயம் இதுக்கு ஒரு தீர்வு வேணும். என்னன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே சின்ன பிள்ளைகள ரெண்டு மாதம் குழந்தை, மூணு மாதம் குழந்தை, ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைகளை எல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கவே இயலாது. இது வரைக்கும் ஒரு அரசியல்வாதி கூட வரல. இந்த இன்னைக்கு நேற்று இல்லை, இது ஒவ்வொரு வருஷமா வருஷ காலமா நடக்கிறது தான் எங்களுக்கு. இந்த வருஷம் ஓ இந்த வருஷம் தான் கூடுதலா நடக்குது.
இடம் வந்து ஒரே மண்டபத்துல போய் போய் உட்கார்ந்து இருக்கிறோம்.
இந்த இந்த வருஷம் தான் கூடுதலான தண்ணி, ரொம்ப சிரமமா இருக்கு.
எங்களுக்கு தண்ணி வந்தாலும் வெட்டி விடுறதுக்குரிய வசதி வாய்ப்பு எங்களுக்கு இல்ல.
ரோட்டும் அதே மட்டத்துல இருக்கு, வீடும் அதே மட்டத்துல தான் இருக்குது எங்களுக்கு. கொஞ்சம் ரோட்டை உயர்த்தி இருந்தாலும் நாங்கள் ஒரு போக்குக்கு வச்சு எங்களுக்கு செய்து தந்திருந்தாலும் எங்களுக்கு தண்ணி வசதி போகும். கடலுக்கு கண்டாலும் இல்லை, ஒரே மட்டத்துல இருக்குது. இதுக்கு ஒரு நடவடிக்கை நீங்க எடுக்கணும் எங்களுக்கு.
samugam மீடியா அவர் அவங்களால சரி அவங்க சரி வந்து எங்களோட நிலைமையை வந்து பார்த்து பார்த்து வந்து எங்களை கதைக்க சொல்லி இருக்கிறாங்க. நாங்களும் இந்த இந்த காணி, அதாவது அம்பாள் நகரில் குடியேறின காலத்துல இருந்து எம்பி மாற்ற சொல்றோம், இதுக்கு ஒரு வழியை செஞ்சு தர சொல்லி காலம் காலமாக காலங்காலமாக நாங்கள் வந்து இப்போ குறைஞ்சது ஒரு பத்து வருட காலமாக இப்படித்தான் பருவ காலங்களில் இதே நிலைமை தான் எங்களுக்கு. இப்போ நாங்களும் எத்தனையோ எம்பி மார்ட்டெல்லாம் சொல்லி இருக்கிறோம், கணக்கே எடுக்கிறாங்க இல்லை. ஆனால் ஓட்டு மட்டும் கேட்டு வராங்க. இந்த இந்த தண்ணியெல்லாம் ஓடுறதுக்கு சரி எங்களுக்கு வடிகால் வடிகால் கான்களை அமைச்சு தந்தாலே அதே எங்களுக்கு போதும். அதனால அரசாங்கம் சரி இப்போ வந்திருக்க ஜனாதிபதியிட நாங்கள் முக்கியமாக கேட்டுக்கொள்றது என்னன்னு கேட்டால், எங்களுக்கு இதுக்கு எங்களுக்கு நிவாரணமோ எதுவுமோ ஒன்றுமே தேவையில்லை. நாங்கள் வந்து நிம்மதியாக கட்டின வீட்டில் படுத்து தூங்கி எழும்புறதுக்கான இந்த தண்ணியை ஓடு வா ஓடு கா அந்த வாய்க்கால் கான்களை அமைச்சு தர சொல்லி தான் நாங்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
எங்கள் வீட்டில் இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெளியே வர்றதா இருந்தே முட்டி அளவுக்கு தான் தண்ணி. நாங்கள் வெளியே வர பொம்பளைக்கெல்லாம் வெளியே வர முடியாது. டொய்லெட்லாம் ஃபுல்லாக நிரம்பிருச்சு, தண்ணி மட்டமாயிருச்சு, டொய்லெட் போக முடியாது. ரொம்ப இட வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறோம்.
எலெக்ஷன் டைமில் எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க, அது செய்வேன் இது செய்வேனா, மழை வெள்ளத்துக்கே இருக்கிறோம். ஒரு தரம் இது வரைக்கும் வந்து பார்க்கல. எலெக்ஷனை கண்டு வந்தாக்கள். அதனால இந்த நாங்கள் சாப்பாடு அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு இந்த வீட்டு திட்டத்தை இதை தந்தால் நாங்கள் எங்களை இதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
நாங்கள் பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு பிள்ளைகளோட கொப்பி புத்தகமெல்லாம் ஒரு பேக்கில் கட்டி மேலே போட்டு வச்சிருக்கோம்.
வீட்டு பிள்ளையெல்லாம் வைக்காண்டு.
என்னென்னு சொன்னால் பிள்ளைகள் எங்களுக்கு இல்லாட்டியும் பிள்ளைகள் படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணுமென்றது எங்களுக்கு இது. இப்படியே பிள்ளைகளை கொண்டு அங்கே இங்கே திரிய இல்லாது எங்களுக்கு. ஓட்ஸ் கேட்கறதுக்கு ஒவ்வொரு முறையும் பெருவினேன், எனக்கு போடும் உனக்கு போடணும். இது வரைக்கும் வந்து எங்கள்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லி வந்ததில்லை.
என்னன்னு சொன்னா ஓட்ஸ் போடுற நேரமெல்லாம் வீடு வீடா ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க, ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் வருவீங்க. இப்ப வந்து தண்ணியில வந்து நாங்க நாலு நாளா இருக்கிறோம். ஒரு தரம் வந்து ஒரு கதையும் கேட்கையும் இல்ல, பார்க்கையும் இல்ல. போலீசார்கள் மண்டபத்துக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, எத்தனை குடும்பம்னு சொல்லி கேட்டாங்க.
இந்த ஓட்ஸுக்கு வர மாதிரி இந்த மாதிரி நேரத்துல எங்களை வந்து இப்ப வந்து பார்க்கணும். எங்களை வீட்டு நிலைமையை பாருங்க. இது வந்து எந்த வீடு, எந்த வீடு நான் மூன்றரை மணிக்கு நான் தண்ணியில.
நைஜீரியாவில் உள்ள நையர் ஆற்றில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற படகு திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
அப்படகில் சுமார் இருநூறுக்கும் அதிகமானோர் பயணித்த நிலையில் திடீரென படகு ஆற்றில் விழுந்தமையினால் பயணிகள் நீரில் விழுந்து தத்தளித்துள்ளனர். நீச்சல் தெரிந்தவர்கள் நீந்தி உயிரை காப்பாற்றிக் கொண்டுள்ளனர். நீரில் தத்தளித்த மக்களை உள்ளூரைச் சேர்ந்த மீட்புக் குழுவினர் வந்து மீட்டுள்ளனர். மீட்பு பணியின் போது இருபத்தி ஏழு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள நூறு பேரின் நிலை குறித்து எந்த தகவலும் இல்லை. எனவே இவ்விபத்தில் ஏராளமானோர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. படகு மூழ்கியதற்கான சரியான காரணம் இதுவரையில் தெரியவில்லை. ஆனால் படகு தாங்கும் நிறையை விட அதிகமான பயணிகளை ஏற்றி சென்றமை ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.